குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
எல்லாருக்கும் வணக்கங்க. நிறைய நம்ம ஆன்மீக பதிவுகளை பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திண்டுக்கல்லுக்கும் மதுரைக்கும் இடையில இருக்கிற அந்த பள்ளப்பட்டி, அதாவது மாவூர் அணை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குங்க இந்த அமைதியான குடவாசல் சுவாமிகளோட ஆசிரமம். ஐயாவை பற்றி சில பக்தர்கள் நமக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி சாமிகள் இங்கே இருக்கிறத பற்றி. உடனே நம்ம தேடி போனோம். அது போன இடம் பார்த்திங்கன்னா ஒரே காடு, ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருந்தது. கடைசியில் போகும்போது தான் தெரிஞ்சுது அதுக்கு மேலே ஊர் இல்லைன்னு. அப்புறம் நம்ம இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னதையும் ஆசிரமத்திலிருந்து ஒரு நண்பர் வந்தார். அவர் பேர் லோகராஜன்னு பேர். அவர் பார்த்தீங்கன்னா ஆசிரமத்துக்கு அடிக்கடி வந்துட்டு போகிற ஒரு பக்தர். ஐயாவை பற்றி நிறைய அறிஞ்சவர். எங்கே பார்த்தாலும் வனம், வன விலங்குகள், காட்டெருமைகள், மான், காட்டுப்பன்றி அப்படின்னு அங்கங்கே சத்தங்கள் கேட்டுகிட்டே இருந்துச்சு. அதுபோக இயற்கையான பசுமையாக அழகா குருவி சத்தமும் கழுகு சத்தங்களும் நமக்கு அப்படியே மனசை ரொம்ப கட்டி போட்டுச்சு அந்த இடம். இந்த இடத்துல இந்த ஆசிரமமா, நம்ம ரொம்ப நாளாக இந்த இடத்த மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஒரு ஏக்கத்திலேயே வாங்க ஆசிரமத்துக்கு போகலான்னு சொல்லிகிட்டே இருந்தேன். மறுபடியும் எங்களோட பயணத்தை தொடர்ந்தோம். நல்லா ஒரு ஏரியா, ஒரு ரவுண்டப்புக்குள்ளேயே இருந்தது. அப்போ போகும்போது தான் ஒரு அழகான இயற்கை காட்சிகளுக்குள்ளே அப்படியே போனோம். ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு இடம். அங்கே போனதே ஐயாவோட இடம் வந்துருச்சு. இப்போ ஐயாவை பார்க்க போகிறோம். இதை வாங்க பார்க்கலாம். சுற்றியும் மலை, இயற்கை வனத்துக்குள்ள ஒரு அழகான குடில். அந்த குடிலை சுற்றியுமே அதாவது இயற்கை செடி கொடி தாவரங்கள் மூடி இருந்தது அந்த குடிலை. அதுக்கு இடையில ஐயா உள்ளே உட்கார்ந்துருந்தாரு. இயற்கை, அமைதி, ஆன்மீகம், ஐயாவோட மூலிகை மருத்துவம் இதெல்லாம் கலந்து தனிமையாக உட்கார்ந்திருந்த அந்த மகானை பார்க்க ஒரு பெரிய வாய்ப்பு இன்னைக்கு கிட்டியது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம பதிவுக்குள்ளே இறங்கினோம். அதே மாதிரி இன்னொன்று சொன்னாங்க, ஐயா முன்னாடி யார் போய் நின்னாலும் அவங்க பிரச்சனையை சொல்ல வேண்டியதில்லை, அவரே கண்டுபிடிச்சி அதுக்கு தீர்வு கொடுக்குறவர் தான் குடவாசல் சுவாமிகள்னு சொன்னதும் அதுதான் அவருடைய அற்புதம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவரை பற்றி, ஐயாவை பற்றி அங்கே உள்ளவங்கக்கிட்ட நம்ம கேட்டு சில தகவல்கள் இங்கே பதிவு பண்ணுறோம். வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கும் ஓம் திருமேனி சங்கமம் சடையாண்டி விலாசம் வெட்டவெளிநாதர் சன்னதியில் இருக்கும் வனத்தில் வாழும் சித்தர் குடவாசல் சுவாமியை பற்றி தான். முதல் முறையாக இந்த கோயிலுக்கு வருபவர்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னவென்றால், முதல்ல உங்களுடைய கைபேசி, அதாவது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு கோவிலுக்கு உள்ளே போங்க. அப்போ தான் நீங்கள் போனதுக்கான முழு பயனையும் அடைய முடியும். மேலும் உங்களை நீங்களே புதுப்பிக்க உதவும். ஏன்னா இந்த இடம் அப்படி ஒரு மகிமை வாய்ந்தது. குடவாசல் சுவாமியின் வாக்குப்படி அங்கு வருபவர்கள் ஆசி பெறுவதற்கு வருவதில்லை, ஆசி பெற்றால்தான் அங்கு வரவே முடியும் அப்படின்னு ஆணித்தரமாக சாமியை கண்டு உணர்ந்தவங்க சொல்கிறாங்க. அற்புதங்களை மிராக்கள் நம்புறவங்க மட்டும்தான் இந்த ஸ்தலத்துக்கு தடம் பதிக்கவும் குடவாசல் சுவாமியை பார்க்கவும் முடியும்னு ஊர்ஜிதமாக சொல்கிறாங்க. குடவாசல் சுவாமியின் சிறப்புகள் ஏராளம். அதில் குறிப்பாக நாம் பார்க்கும் சித்தர்கள் பொதுவாக பேச மாட்டாங்க. அப்படியே பேசினாலும் நமக்கு எளிதில் புரியாத பரிபாஷையிலேயே தான் பேசுவாங்க. ஆனால் குடவாசல் சாமி நமக்கு புரியும் விதத்தில் எளிமையாக, ரொம்ப எளிமையாக சில தீர்வுகள் தருவாராம். தமிழ் மற்றும் ஆங்கில மொழி வாயிலாகவே இறையை பகிர்வாராம். மேலும் குடவாசல் சுவாமியின் பெயர் திருமலை சுவாமிகள். குடவாசல் சுவாமி என்கிற பெயரை அவருடைய குருநாதரான கண்டனூர் சுவாமி என்கிற கணக்கம்பட்டி காளியப்ப சுவாமிகள் தான் வச்சாரு. கண்டனூர் சுவாமி என்கிற கணக்கம்பட்டி காளியப்ப சுவாமிகள் சுமார் 100 ஆண்டுக்கு மேல் வாழ்ந்து மக்களுக்கு ஆன்மீக சேவையை செய்து பல அற்புதங்களை நிகழ்த்திய மகேந்திரகிரி சுவாமிகள்தான் அவர். அவர்தான் திருமலை சுவாமிகளை குடவாசல் சுவாமி என அன்போடு அழைத்துள்ளார். குடவாசல் சாமியோட குருவான மகேந்திரகிரி சுவாமிகள்தான் கணக்கம்பட்டி அழுக்குமூட்டை சாமிக்கும் குருநாதர். கணக்கம்பட்டியில் உள்ள காளியம்மன் கோவிலை கட்டியதும் அவர்தான். அவர் அழுக்குமூட்டை சுவாமிகளை தம்பான்னு தான் கூப்பிடுவாராம். அப்பேற்பட்ட மகேந்திரகிரி சாமிதான் பெரியாருக்கு காசியில் தீட்சை கொடுத்துள்ளார். யோகிராம் சரத்குமார் என்கிற விசிறி சாமிக்கும் திருவண்ணாமலையில் வைத்து தீட்சை கொடுத்துள்ளார். மகேந்திரகிரி சாமிங்கிற உண்மையான பெயரை கேட்டு முதன் முதலில் எழுதியவர் ஒரு டைரியில் எழுதியது அவரின் சீடர்களின் ஒருவரான குடவாசல் சுவாமிகள்தான். அதாவது நம்ம குடவாசல் சுவாமிகள்தான் இப்போ வாழும் சித்தர், வனத்தில் வாழும் சித்தர் குடவாசல் சுவாமிகள். அதுவரை அந்த மகான் இந்தியா முழுவதும் சேவை செய்து வந்தாலும் தனது தாய் தந்தை வைத்த பெயரை எங்குமே குறிப்பிட்டதே இல்லை. குடவாசல் சாமி கேட்டார். அதற்கு அந்த மகான் சொன்னார், அதுவரை அவருக்கு ஊருக்கு ஒரு பெயர் உண்டு. கண்டனூர் சாமி, கணக்கம்பட்டி காளியப்ப சாமி, தக்காளி சாமி, சும்மா சாமி என்றுதான் கூப்பிட்டு வந்தார்கள். மகேந்திரகிரி சுவாமிகளுக்கு ஜீவசமாதி செய்து வைத்ததும் குடவாசல் சுவாமிகள்தான். குருவின் சொல் எளிமையானது, அதன் ஆற்றல் மிகவும் வலிமையானது என்பதுதான் சத்தியம், சத்தியம், சத்தியம். குடவாசல் சுவாமியிடம் நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை சொல்லவே வேண்டாம். ஏனென்றால் குடவாசல் சுவாமி ஒரு கண்ணாடி. நான் யார் என்று ரமண மகரிஷி கேட்டார். ஆனால் குடவாசல் சாமியை பார்த்தவுடனே அவர்கள் யார் என்பதை அவர்களுக்கே காட்டிவிடுவார். அவரிடம் தீர்வுக்காக வந்துவிட்டால் அவர் சொல்வதை அப்படியே செய்ய வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் கூறுவது விளையாட்டாக இருக்கும், ஆனால் அதில்தான் ஆழமான கருத்தும் விஷயமும் இருக்கும். ஓம் திருமேனி சங்கமம் வெட்டவெளி சன்னதியில் ருத்ராட்ச மரமும் திருவோடு மரமும் உள்ளது. இந்த சிவாலயத்தின் தனி சிறப்பை உணர்த்துகிறது. வேறெங்கும் இப்படி காண்பது அரிது. குடவாசல் சுவாமியை காண திரைப்படத்துறையினர், அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், தொழில் அதிபர்கள், அரசியல் தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் என பல தரப்பினர்களும் வந்து அவர்களுக்கான தீர்வை பெற்று செல்கிறார்கள். குறிப்பாக குடவாசல் சுவாமியிடம் வைத்தியம் செய்து கொள்வதற்காக பெரிய பெரிய செல்வந்தர்கள் வந்து செல்கிறார்கள். அதில் திரைப்பட நடிகைகள், நடிகர்கள் தங்கள் ஆரோக்கியம் மற்றும் அழகை பராமரிப்பதற்கும் சரும பாதுகாப்பிற்கும் மருத்துவம் பெறுவதற்காக வந்து செல்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. குடவாசல் சாமிக்கு திரைத்துறை படைப்பாளர்கள் மீது அளவு கடந்த அன்பும் கருணையும் உண்டு. அவர்களுக்கு எளிதில் தீர்வை தந்து வருகிறார். அதே வேளையில்தான் சிவமைந்தனான தமிழ் மன்னன் ராவணனுக்கும் தமிழ் ஆலயம் அமைத்து அங்கு ராவணனை நிறுவி தமிழ் முறைப்படி கருவூரார் சித்தரின் சீடர்களால் வேள்வியும் நிகழ்த்தப்பட்டது. ராவணனுக்கும் அவர் மகள் சீதைக்கும் இங்கேயே சன்னதி உள்ளது. 10 கலைகளில் தலை சிறந்தவரான தமிழ் மன்னன் ராவணனை வைத்து வணங்கி செல்லும் கலைஞர்களுக்கு நல்ல மாற்றமும் ஏற்றமும் உருவாகி வருகிறது. நிறைய அற்புதங்கள் நடந்திருந்தாலும் ஒரு அற்புதத்தை சொல்கிறேன். குடவாசல் சாமியை காண மதுரை ஊமச்சி குளத்திலிருந்து ஒருவர் வந்தார். அவருக்கு அப்போது கடும் நிதி நெருக்கடி. அதனால் அவரிடம் இருந்த நிலத்தை விற்க வேண்டும் என்று முடிவு செய்து சாமியை சந்தித்து ஆசி பெற்று வந்தார். ஆனால் சாமியோ சிறிது காலம் பொறுத்திருக்கும்படி சொன்னார். அவர் எதுவும் செய்ய முடியாமல் தவித்தார். பின் ஒரு நாள் மாதம் கடந்தது. மீண்டும் வந்தார். முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. அப்புறம் நடந்ததை கூறினார். அவரது இடத்தின் அருகே நத்தம் டு மதுரை நெடுஞ்சாலை வரப்போகிறது என்றும், அப்போது அந்த இடத்தின் மதிப்பு 3 மடங்கு உயர்ந்து விட்டது என்று ஆசி பெற்று சென்றார். இது போன்ற பல அற்புதங்களை அதிசயங்களையும் நிகழ்த்தி கொண்டிருக்கும் திருத்தலம்தான் ஓம் திருமேனி சங்கமம், சடையாண்டி விலாசம், வெட்டவெளிநாதர் சன்னதி. உணர்ந்தவனுக்கு வழிகாட்டி உணராதவனுக்கு வழிபோக்கன் அவர்தான் குடவாசல் சுவாமி. திருமணம் கருத்து வேறுபாடால் பிரிந்த தம்பதிகள் சேர, மறுமணம் நிகழ, குழந்தை செல்வம் பெற, நிம்மதி பெருக, தொழில் முன்னேற்றம், பணிபுரியும் இடத்தில் அமைதி நிலவ, பணியின் இடமாற்றம் அனைத்திற்கும் ஒரே தீர்வு இந்த ஓம் திருமேனி சங்கமம் சடையாண்டி விலாசம் வெட்டவெளிநாதர் சன்னதி. இங்கு பெற முடியாததை வேறு எங்கும் பெற முடியாது என்பது வாக்கு. குறிப்பாக உடல் நலம் நம்பி வருபவர் தலைமுறைக்கே காவலாக நிற்பார் குடவாசல் சுவாமி. திருமூலரின் குருவின் திருமேனி கண்டால் என்பதே தெளிவு. குடும்பம் சகிதமாக வருபவர்கள் நேரடியாக கருவறைக்குள் சென்றே வழிபடலாம். பெண்களுக்கு இங்கு நேரடியாக தீப ஆராதனை செய்வது உண்டு. வனத்தில் வாழும் குடைவாசல் சித்தர் அவர்களை பார்க்க போகும்போது அவரோட ஆசிரமத்தில் இருந்தது ஆட்டாங்கல் நிறையா இருந்துச்சு, குடைகள், அரிக்கி லைட்டு, நிறைய பைரவர்கள், அதாவது நாய், இது மட்டும் இல்லாமல் வன விலங்குகள் நிறையா பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு எல்லாமே ஒவ்வொரு அற்புதங்கள் இருக்குது, ஒவ்வொரு வரலாறும் இருக்குது. இதை நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமா நம்ம சொல்லிகிட்டே வருவோம். இப்போது அதாவது குடவாசல் சுவாமிகளை பார்க்கறதுக்கு விலாசமும் தொலைபேசி எண்ணும் நம்ம கீழே கொடுத்துருக்கேன். இதை பார்த்துட்டு ஐயாவினுடைய ஆசியை பெற கலச மீடியா சார்பாக உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். மீண்டும் இதுபோல் பயனுள்ள வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். குடவாசல் சுவாமிகளை பற்றி நிறைய அற்புதங்கள் இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கலச மீடியா.